முக்கியத்துவம் அளித்து பல்வேறு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் உலக போதைப்பொருள் ஒழிப்பு மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதில் அலுவலர்.
என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம இந்த போதைப்பொருள் தடுப்புக்காக நம்ம செய்யணும், அது எப்படி நம்ம சார்ந்தவங்களையும் நம்மளையும் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்வழிப்படுத்தும், ஒரு நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியே. இது வந்து இங்கே இருக்கிற மாணவர்கள்ட்ட என்னுடைய ஒவ்வொரு ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, இந்த போதைப் பொருட்கள் பழக்கத்தை பொறுத்த மட்டும் எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் அதுலேருந்து வெளில வர்றதுக்கான எல்லா வித விஷயங்களும் நம்மளை சுற்றி இருக்குது. அதனால் எதை சார்ந்தும் நம்ம வந்து ரொம்ப பெருசாக பயந்துக்க வேண்டியதில்லை. இது என்னுடைய ஒரு என்னுடைய பர்சனாலிட்டி, என்னுடைய ஒரு சுயத்தை வந்து பாதிக்கிற ஒரு விஷயம். என்னை பற்றி நான் தப்பாக போய் இன்னொருத்தவங்கள்ட்ட எப்படி சொல்கிறது, இல்லை இது என் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்கே, இதை பற்றி பேசினா நம்மளை பற்றி இந்த சமூகம் என்ன நினைக்கும் அப்படின்லாம் கொஞ்சம் யோசிக்கலாம் வேண்டாம். இங்கே இருக்கிற யார் எல்லாருடைய அலுவலர்களும் இப்போ யார் யார் பேசுகிறாங்களோ அவங்களாம் கண்டிப்பாக அவங்களுடைய துறை சார்ந்த நன் அவங்களுடைய தொலைபேசி எண்ணை தருவாங்க. விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிறது இங்கே இருக்கிற சில பேருக்கு தெரியலாம். இல்லை நம்மளுடைய சக ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கே வாங்குறாங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியலாம். அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்கும்போது இல்லை நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவாங்களோ அப்படின்லாம் கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி இன்றைக்கி வெளியிட்ட அந்த கையேட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்காக ஒரு ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஆப் கூட இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த விஷயங்கள்னு நீங்கள் ஒரு தகவலை கொடுத்தீங்கன்னா அது மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் உங்களுடைய கான்ஃபிடென்ஷியாலிட்டியும் மெயின்டைன் பண்ணப்படும். அவங்க வந்து நம்மளுடைய பியர் ப்ரெஷர்னு சொல்லுவோம்ல, நம்மளுடைய சக நண்பர்களோட என்ன செய்கிறாங்களோ அதை வந்து நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்படுற வயது அது. இந்த வயது மட்டும் இல்லை, எல்லா வயதும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் சைக்கட்ரிக் டாக்டர் தான் அதை பற்றி சொல்லணும். அதனால் இந்த வயதில் வந்து அதற்குடைய தூண்டுதல் வந்து அதிகமாக இருக்கும். அது ஒரு தவறான பார்வையாகவோ ஒரு தப்பான விஷயமாகவோ நம்ம கருத வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணுது, நம்மளை மோட்டிவேட் பண்ணுது. பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாங்க, அது மூலமாக நம்ம நல்லா இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைப்பட்றோம் அப்படிங்கிற ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தாட்டாக கூட அது இருக்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க இதை இதை செஞ்சு சந்தோஷமாக இருக்கிறாங்க, இந்த ஒரு போதை பழக்கத்துக்கு ஆளாகி சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருந்தால் என்ன தப்பு அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து தவறான ஒரு நினைப்பாக கருத வேண்டாம். அதை வந்து அந்த நினைப்பை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது, அவர் சொன்ன மாதிரி அதை ஒரு எப்படி awareness, ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போகிறது, அதை எப்படி நம்மளோட ஆட்டிடியூடில் மாற்றுறது, அது மூலமாக நம்ம எப்படி வந்து ஒரு ஆக்ஷனை கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயங்கள் தான் நம்ம கற்றுக்கணும். அதனால் யோசிக்கிறதுல இதெல்லாம் த இந்த வயது வந்து அனைத்தையும் யோசிக்கக்கூடிய ஒரு வயது.
இரண்டாம் பரிசு கா ராகுல் ராஜ், எ சூரியநந்தினி, முதுகலை இரண்டாம் ஆண்டு ஆங்கிலம். போட்டி முதல் பரிசு ரா தர்ஷினி, முதுகலை இரண்டாம் ஆண்டு.
போதை சாவின் பாதை உடலை உருக்கும், உயிரை அழிக்கும். அதனால் அதன் மரணம் என்னும் போதையில் விழாமல் வாழ்க்கையை உயர்த்துவோம்.
இருக்காது, பீடி சிகரெட் இருக்காது.
முதுகலை இரண்டாம் ஆண்டு ஜே சந்துரு மூன்றாம் பரிசு. முதுகலை இரண்டாம் ஆண்டு தாவரவியல் கா செல்வி.
அனைவருக்கும் காலை வணக்கம். அறிவை வளர்த்தால் அழிவில்லை, அழுக்கும் போதைக்கு அருகில்லை.